அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு சிவிக்ஸ் பாடத்தில் யூனிட் 1 அலகு 1ல் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை இந்த பாடத்துலேருந்து முக்கியமான வினா விடைகள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குயிஸ். தமிழகத்தில் ஊர்காவல் படை எப்போது தொடங்கப்பட்டது? 1961, 1962, 1963, 1964. விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் ஆன்சர் சரியான ஆன்சர் கமெண்டில் கொடுக்கலாம். முதல் கேள்வி, இந்திய அரசு பாதுகாப்பு துறைக்கு அதிக முன்னுரிமை அளித்து வருகிறது. ஒவ்வொரு நாட்டின் அரசியல், சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமானது தேசிய பாதுகாப்பு. நாட்டின் தலைவர் குடியரசு தலைவர். இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி குடியரசு தலைவர். ஆயுதப்படையானது நாட்டின் இராணுவ படை, கடற்படை, விமானப்படை மற்றும் கடலோர காவல் படை இவற்றை உள்ளடக்கிய முதன்மை படைகள் தான் ஆயுதப்படை. இந்த ஆயுதப்படையானது பார்த்திங்கன்னா பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படுது. அடுத்தது 6 பார்த்திங்கன்னா துணை இராணுவ படைகள், பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ். எது எதுன்னு பார்த்தீங்கன்னா அசாம் ரைபிள்ஸ், சிறப்பு எல்லைப்புற படை, இவை இரண்டும் துணை இராணுவ படைகள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்தது பார்த்தீங்கன்னா மத்திய ஆயுத காவல் படைகள், central armed police forces, BSF, CRPF, ITBP, CISF மற்றும் எஸ்எஸ்பி. இவை மத்திய ஆயுத காவல் படைகள். இவை ஐந்தும். இவை ஒவ்வொன்றையும் பற்றி நம்ம பின்வரும் பகுதியில் விரிவாக பார்க்கலாம், என்ன அதுக்கு விளக்கம்னு. இவை எல்லாமே பார்த்திங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்றன. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஐந்தும் பார்த்திங்கன்னா இந்த ஐந்தும் மத்திய ஆயுத காவல் படைகள். இவை அனைத்தும் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுது. அடுத்தது இராணுவம் மற்றும் காவல்துறையுடன் இணைந்து பணியாற்றும் படைப்பிரிவுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா CAPF. அடுத்தது இந்திய இராணுவ படையானது ஜெனரல் என்று அழைக்கப்படும் 4 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட இராணுவ படை தளபதியால் வழிநடத்தப்படுகிறது.
இந்திய இராணுவ படையினுடைய முதன்மை பணிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தேசிய பாதுகாப்பு, தேசிய ஒற்றுமை, அந்நிய ஆக்கிரமிப்பிலிருந்து நாட்டை பாதுகாக்கிறது, உள்நாட்டு அச்சுறுத்தல்கள் மற்றும் நாட்டின் எல்லைக்குள் வந்து அமைதியையும் பாதுகாப்பையும் பேணுதல், இயற்கை பேரழிவு மற்றும் பேரிடர் காலங்களில் மனிதாபிமான மீட்பு பணிகளை மேற்கொள்வது தான் வந்து இந்திய இராணுவ படையினுடைய முதன்மையான பணிகள். இந்திய இராணுவம் வந்து ரெஜிமெண்ட் என்ற ஒரு அமைப்பு முறையை வந்து கொண்டது. இந்திய இராணுவம் வந்து செயல்பாட்டு ரீதியாகவும் புவியியல் அடிப்படையிலும் மொத்தம் வந்து 7 படைப்பிரிவுகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது கடற்படையினுடைய முதன்மை நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நாட்டின் கடல் எல்லைகளை பாதுகாப்பது தான் வந்து கடற்படையோட முதன்மை நோக்கம். கடற்படையுடைய பணிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நாட்டின் பிற ஆயுத படைகளுடன் இணைந்து இந்திய நிலப்பகுதி மக்கள் கடற்சார் நாட்டின் பிற ஆயுதப்படைகளுடன் இணைந்து இந்திய நிலப்பகுதி மக்கள் கடல்சார் நலன்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் அல்லது ஆக்கிரமிப்புகளை தடுப்பதற்கும் அவற்றை தோற்கடிக்கும் பணிகளை வந்து இந்த கடலோர காவல் படையானது ஈடுபடுது. கடற்படையானது ஈடுபடுது. இந்திய கடற்படையானது அட்மிரல் என்று அழைக்கப்படும் 4 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட கடற்படை தளபதியால் வந்து வழிநடத்தப்படுது. இந்திய கடற்படை பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் வந்து 3 கடற்படை பிரிவுகளை வந்து கொண்டது. அடுத்தது இந்திய விமானப்படையானது ஏர் சீஃப் மார்ஷல் என்று அழைக்கப்படும் 4 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட விமானப்படை தளபதியால் வந்து வழிநடத்தப்படுது. இந்த இந்திய விமானப்படை வந்து 7 படைப்பிரிவுகளை வந்து கொண்டது. அடுத்தது இந்திய கடலோர காவல் படை வந்து 1978 நிறுவப்பட்டது. இது வந்து இந்திய கடலோர காவல் படை வந்து பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் வந்து செயல்படுது. அடுத்தது வந்து கடற்படையானது மீன்வளத்துறை, சுங்கத்துறை மற்றும் மத்திய மாநில காவல் படை இந்த மூன்றுடன் ஒத்துழைத்து செயல்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்நாட்டு பாதுகாப்பை பராமரிக்கவும் கடலோர பகுதியை பாதுகாக்கவும் இராணுவத்திற்கு உதவுவதற்கும் வந்து பயன்படுத்தப்படும் படைகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா துணை இராணுவ படைகள். பணிகள், இந்த துணை இராணுவ படைகளுடைய பணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரயில் நிலையங்கள், எண்ணெய் வயல்கள், சுத்திகரிப்பு நிலையங்கள், நீர்த்தேக்கங்கள் இவற்றில் வந்து முக்கியமான பகுதிகளை பாதுகாக்கும் பணியை தான் வந்து இந்த துணை இராணுவ படைகள் வந்து மேற்கொள்கின்றன. மேலும் பார்த்தீங்கன்னா இயற்கை மற்றும் மனித பேரழிவுகளிலிருந்து மக்களை மீட்கும் பணிகளும் வந்து இந்த படைகள் வந்து துணை இராணுவ படைகள் வந்து ஈடுபடுகின்றன.
அடுத்தது துணை இராணுவ பாதுகாப்பு படைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அஸ்ஸாம் ரைபிள்ஸ் சிறப்பு எல்லைப்புற படை, முன்னாடியே பார்த்தோம், ஸ்பெஷல் ஃப்ரான்டியர் ஃபோர்ஸ். இவை இரண்டு தான் வந்து துணை இராணுவ பாதுகாப்பு படைகள். அஸ்ஸாம் ரைபிள்ஸ் படை பார்த்தீங்கன்னா வந்து அஸ்ஸாம் பகுதியில் 1835ஆம் ஆண்டு பிரிட்டிஷாரால் உருவாக்கப்பட்டது. இது கச்சார் லெவி எனப்பட்ட குடிப்படையாகும். கச்சார் லெவி எனப்பட்ட குடிப்படையாகும். அதாவது குடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இராணுவ பயிற்சி பெற்ற மக்கள் குழுக்கு தான் வந்து மக்கள் குழுவை தான் குடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா வந்து இந்த அஸ்ஸாம் ரைபிள்ஸில் வந்து மொத்தம் 46 படைப்பிரிவுகள் வந்து உள்ளன. இந்த அஸ்ஸாம் ரைபிள்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வந்து செயல்படுகிறது. அடுத்து சிறப்பு எல்லைப்புற படை வந்து ஸ்பெஷல் SFF என்று சொல்லக்கூடிய சிறப்பு எல்லைப்புற படை வந்து ஒரு துணை இராணுவ சிறப்பு படையாகும். இந்த சிறப்பு எல்லைப்புற படை வந்து 1962 உருவாக்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் புலனாய்வு அமைப்பான ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு பிரிவின் கீழ் வந்து இந்த சிறப்பு எல்லைப்புற படையானது செயல்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து மத்திய ஆயுத காவல் படைகள், Central Armed Police Forces CAPF. இந்த மத்திய ஆயுத காவல் படை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடியே பார்த்தோம், மத்திய ரிசர்வ் காவல் படை CRPF, இந்தோ திபெத்திய எல்லை காவல் ITBP, எல்லை பாதுகாப்பு படை BSF, மத்திய தொழிலக பாதுகாப்பு படை CISF, சிறப்பு சேவை பணியகம் SSB. இவை வந்து மத்திய ஆயுத காவல் படைகள். இதை இப்போ இருந்து இந்த 5 படைப்பிரிவுகள் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 2011 முதல் வந்து உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த மத்திய ஆயுத காவல் படையானது மார்ச் 2011 முதல் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மத்திய ரிசர்வ் காவல் படையினுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசியலமைப்பின் மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கும் தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்கும் சமூக நல்லிணக்கம் மற்றும் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கும் சட்டம் ஒழுங்கு மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பினை திறமையாக பராமரிப்பதற்கும் வந்து இந்திய அரசாங்கத்திற்கு இந்த மத்திய ரிசர்வ் காவல் படையானது உதவுது. இதுதான் வந்து மத்திய ரிசர்வ் காவல் படையினுடைய முக்கிய நோக்கம். அடுத்தது வந்து விரைவு அதிரடிப்படை, ரேபிட் RAF சொல்லக்கூடிய விரைவு அதிரடிப்படை, ரேபிட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் என்பது வந்து மத்திய ரிசர்வ் காவல் படையினுடைய ஒரு சிறப்பு பிரிவு தான் இந்த விரைவு அதிரடிப்படை.
இது பார்த்தீங்கன்னா விரைவு அதிரடிப்படையானது கலவரம், கூட்டம், நமக்கு எல்லாமே தெரியும். அதிரடிப்படைனாவே அது வந்து கூட்டத்தை கலைக்க வந்து பயன்படுது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கும் கலவரத்தை கட்டுப்படுத்துவதற்கும் மீட்பு நிவாரண நடவடிக்கைகள் மற்றும் அமைதியற்ற சூழ்நிலைகளை வந்து திறம்பட வந்து இந்த விரைவு அதிரடி படையானது எதிர்கொள்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டின் எல்லையை பாதுகாப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தோ திபெத்திய எல்லை காவல் படை, Indo Tibetan border police ITBP. இதுதான் வந்து நாட்டின் எல்லையை பாதுகாப்பது இந்தோ திபெத்திய எல்லை காவல் படை. இவை அதாவது அதிக உயரமான பகுதியில் செயல்படுவதில் சிறப்பு வாய்ந்தது இந்த இந்தோ திபெத்திய எல்லை காவல் படை. இந்திய சீன எல்லை பகுதிகளில் லடாக் முதல் அருணாச்சல பிரதேசம் வரையிலான எல்லை பகுதிகளை காக்கும் பணிகளுக்காக இந்த இந்தோ திபெத்திய எல்லை காவல் படையானது பயன்படுத்தப்படுது. அடுத்தது எல்லை பாதுகாப்பு படை BSF, அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இந்த எல்லை பாதுகாப்பு படையை பற்றி பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவின் எல்லை காவல் படை என அழைக்கப்படுது. இதனுடைய எல்லை பாதுகாப்பு படையினுடைய பணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அமைதி காலங்களில் இந்திய நில எல்லை பகுதிகளை காப்பது மற்றும் நாடு கடந்த குற்றங்களை தடுப்பது தான் வந்து இந்த எல்லை பாதுகாப்பு படையினுடைய பணிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மத்திய தொழிலக பாதுகாப்பு படை, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இது வந்து 1969 மார்ச் 10ஆம் நாள் வந்து அமைக்கப்பட்டது. இந்த மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினுடைய பணிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கிய அரசாங்க கட்டடங்களை வந்து பாதுகாப்பது, டெல்லி மெட்ரோ பாதுகாப்பு மற்றும் விமான நிலைய பாதுகாப்பு. இதுதான் வந்து இந்த மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினுடைய பணிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா நேபாளம் மற்றும் இந்தியா பூடான் எல்லை பகுதிகளை பாதுகாப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து SSB என்று சொல்லக்கூடிய இந்த சிறப்பு சேவை பணியகம் அல்லது சாசாஸ்திர சீமாபால் ஸ்பெஷல் சர்வீஸ் பியூரோ அல்லது சாசாஸ்திர சீமாபால். இதுதான் வந்து இந்திய நேபாளம் மற்றும் இந்திய பூடான் எல்லை பகுதிகளை பாதுகாக்கிறது சிறப்பு சேவை பணியகம் அல்லது அதாவது சாசாஸ்திர சீமாபால். அடுத்தது வந்து இந்திய ஊர்காவல் படை, இதை பற்றி பார்க்கலாம். இந்திய ஊர்காவல் படை ஹோம்கார்டு வந்து ஒரு தன்னார்வ படை. இது வந்து இந்திய காவல்துறைக்கு துணையாக வந்து பணியாற்றுகிறது. இதில் வந்து இந்திய ஊர்காவல் படையில் 18 முதல் 50 வயதுடைய அனைத்து இந்திய குடிமக்களும் வந்து ஊர்காவல் படையில் சேர தகுதியுடையவர்கள். அடுத்தது ஊர்காவல் படையில் சேரும் உறுப்பினர்களின் பதவி காலம் பார்த்தீங்கன்னா வந்து 3 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் வரை.